ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் நம்மளுடைய கஷ்டங்களுக்கு காரணம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள், நாம போன ஜென்மத்தில் பாவங்கள், அதெல்லாமே வந்து 7 ஜென்மங்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? நான் நிறைய சாமி கும்பிடுறேன், எல்லா விரதமும் இருக்கிறேன், ஆனால் என்னுடைய கஷ்டம் மட்டும் தீரவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலுமே அதுக்கு முன்னாடி நம்மளுடைய குலதெய்வத்தை கண்டிப்பா வழிபாடு செய்யணுங்க. நிறைய பேர் வந்து குலதெய்வ வழிபாடு அப்படின்றது சும்மா பேருக்கு செஞ்சுட்டு மற்ற தெய்வங்கள்லாம் வந்து விழுந்து விழுந்து வழிபாடு செய்யறாங்க. ஆனா குலதெய்வத்தோட அனுமதி இருந்தாதான் மற்ற தெய்வங்களையே வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில நம்மளுடைய கஷ்டங்களை தீர்க்கும் குலதெய்வ வழிபாடு வீட்டிலேயே எப்படி எளிமையா செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்குமே குலதெய்வத்தோட மகிமை அப்படின்றது ஓரளவுக்கு தெரிஞ்சுதான் இருக்கு. குலதெய்வம் எதுன்னு தெரியாதவங்க கூட மானசீகமா குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்யும் வழக்கத்தை வந்து வச்சிருப்பாங்க. அப்படி இல்லை அவங்களுக்கு எந்த தெய்வம் ரொம்ப பிடித்த தெய்வமோ அந்த தெய்வத்தை வந்து குலதெய்வமா நினைச்சு வழிபாடு செய்வாங்க. என்னதான் பிடிச்ச தெய்வத்தை குலதெய்வமா வழிபாடு செஞ்சாலுமே அவங்க குலத்துக்குன்னு கண்டிப்பா ஒரு குலதெய்வம் இருக்கும். அது எப்படியாவது கண்டுபிடிச்சு அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். அப்படி நாம குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சாதான் நம்மளுடைய வாழ்க்கையில எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருத்தருக்கு தொடர்ச்சியா கடன் பிரச்சனையோ இல்ல வந்து வேற ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு, மனசுல வந்து நிம்மதி இல்லாம இருக்கிறது, என்னவோ வந்து ஒரு பிடிப்பு இல்லாம வாழ்றது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பா குலதெய்வ வழிபாடை வந்து ப்ராப்பரா செய்யணுங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, குடும்பத்துல எந்த வித சந்தோஷமும் இல்லாம இருக்கிறது, சுப காரியங்களை தடைகள் வந்துகிட்டே இருக்குது, இப்படி பலதரப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுடைய குலதெய்வம் வசியமாகல அவங்களுக்கு அப்படின்னு அர்த்தமாங்க. அதாவது குலதெய்வத்தோட அருள் கிடைக்கல அப்படின்னு அர்த்தமாங்க. அப்படிப்பட்டவங்க குலதெய்வத்தை நினைச்சு ஒரே ஒரு தீபத்தை ஏத்தி வழிபாடு செஞ்சா அந்த தீபத்தின் மூலம் குலதெய்வத்தோட ஆசையை நம்மளால பெற முடியுங்க. எந்த ஒரு தெய்வத்தோட அருளை பெறுவதாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்தோட அருளை நாம் பெறணும். அப்போதான் மற்ற தெய்வங்களோட அருளை நம்மளால பெற முடியும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதனாலதான் நாம செய்யற வழிபாட்டில் கூட முதல்ல விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்ததா குலதெய்வ வழிபாட்டை செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி செஞ்சாதான் அந்த வழிபாட்டுக்குரிய முழுமையான பலனை நம்மளால பெறவும் முடியும், உணரவும் முடியும். மேலும் ஒருத்தருடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கட்டங்களோட அடிப்படையில கூட குலதெய்வ அருள் கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதை சரி செஞ்சாலும் கூட குலதெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருந்தாலுமே குலதெய்வத்தை வசியம் செய்வதற்காக எல்லாருக்கும் இருக்கிற பொதுவான சில பரிகாரங்கள் இருக்கும். அதுல ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். தினமுமே குலதெய்வத்தோட அருள் கிடைப்பது அப்படின்றது சிறப்பு தான் இல்லைங்களா? அதனால இந்த வழிபாட்டை தினமுமே செய்யலாங்க. இதுக்கு புதுசா ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அதை சுத்தம் செஞ்சு அதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதை ஒரு தாம்பால் தட்டு மேல வைக்கணுங்க.
அதுக்கப்புறமா அதுல வந்து இலுப்பு எண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு குலதெய்வத்தோட பேரை 3 தரம் சொல்லிட்டு இந்த தீபத்தை ஏத்தணுங்க. இப்படி தினமுமே விளக்கேத்தும் போது இந்த அகல் விளக்கிலும் தீபம் ஏற்ற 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 குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதன் மூலமும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரும். இப்படி குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யறதன் மூலம் குலதெய்வத்தோட அருள் நம்மளுடைய வழிபாட்டுக்குரிய முழுமையான பலனை நமக்கு பெற்று தருங்க. அது வந்து ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு தீபத்தை குலதெய்வத்துக்கு நினைச்சு ஏத்தி பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படிப்படியாக விலகிறத, நல்ல முன்னேற்றத்தை அடையிறது நீங்க கண்கூடா பார்க்கலாங்க. இப்போ பொதுவா எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், எங்களுக்கு வந்து குலதெய்வம் யாருன்னே தெரியாது, நாங்க இந்த தீபத்தை ஏத்தலாமா அப்படின்னா தாராளமா ஏத்தி பாருங்க. ஒரு சிலர் சொல்றாங்க, நான் எல்லார்கிட்டையும் கேட்டுட்டேன், ஜாதகம் பார்த்துட்டேன், நான் போயிட்டு அந்த ஓலைச்சுவடி கூட பார்த்துட்டேன், எனக்கு குலதெய்வம் எதுன்னே தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேங்க. அப்படிப்பட்டவங்க கூட இந்த ஒரு தீபம், புதுசா ஒரு அகல் விளக்கு, அதுல வந்து இலுப்ப எண்ணெய் தான் ஊத்தணும், வேற எந்த எண்ணெயும் இல்லைங்க. இது ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தான். இலுப்பு எண்ணெய் ஊத்தி தினமுமே ஏத்தி வச்சுட்டு என்னுடைய குலதெய்வம் எதுன்னு எனக்கு தெரியல, என்னுடைய குலதெய்வம் எதுவா இருந்தாலுமே எனக்கு வந்து நீங்க காட்டி கொடுங்க, உங்களை மனசார நான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வம் எது அப்படின்றது யார் மூலமாவது உங்களுக்கு காட்டி கொடுக்குங்க. இது ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு விட்டுட்டோம் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. நீங்க நம்பிக்கையோட தொடர்ச்சியா, ஏன்னா நிறைய முயற்சிகள் செஞ்சுட்டு குலதெய்வத்தை கண்டுபிடிக்க முடியாதவங்க இந்த முயற்சியை வந்து நீங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பா உங்க குலதெய்வம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஏன்னா குலதெய்வமும் நம்மளை தேடிட்டு தான் இருக்குமா. நாமளும் குலதெய்வத்தை நினைச்சு இந்த தீபமேத்தி மனசார குலதெய்வத்தை வழிபாடு செய்யும் போது யார் மூலமாவதோ இல்ல ஏதாவது ஒரு வழியில கண்டிப்பா குலதெய்வம் உங்களுக்கு தெரியுங்க. கண்டிப்பா இந்த முயற்சியை ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா முயற்சியும் செஞ்சிட்டோம் அப்படின்றவங்க கூட கடைசி வாய்ப்பா இந்த ஒரு முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். ஒரு சிலருக்கு குலதெய்வம் தெரியாதவங்க முருகப்பெருமான குலதெய்வமா எடுத்துப்பாங்க, பெருமாளை வந்து குலதெய்வமா எடுத்துப்பாங்க, அதே போல காமாட்சி அம்மனையும் குலதெய்வமா எடுத்துப்பாங்க. எப்படியா இருந்தாலும் சரிங்க, நீங்க இந்த முயற்சி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா நல்லதே நடக்குங்க. அந்த தீப ஒளியை பார்த்து இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தையும் நாம சொல்லலாங்க. ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் வம் வம் உம் உம் என் படியேறி வா வா என் குலதெய்வமே. இந்த பாடலை சொல்லி நம்ம வழிபாடு செய்யலாங்க. இல்ல இதெல்லாம் சொல்ல தெரியாதுங்க அப்படின்னா என்னுடைய குலதெய்வம் எதுன்னு எனக்கு தெரியல, என் குலதெய்வமே எனக்கு எப்படியாவது எனக்கு காட்டி கொடுன்னு அப்படின்னு முழு மனசோட நீங்க பிரார்த்தனை செஞ்சாலும் கண்டிப்பா நடக்குங்க. எல்லாருமே கேட்கிற ஒரு சந்தேகம் என்னன்னா, குலதெய்வ போட்டோ வீட்டுக்குள்ள வச்சு வழிபாடு செய்யலாமா, குலதெய்வ சிலையை வீட்டுக்குள்ள வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு சொல்லி. குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்துக்குமே மாறுபடுங்க. ஒவ்வொரு குலதெய்வம் வந்து வீட்டுக்குள்ள வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க வந்து வெளிப்புறத்துல இருப்பாங்க, அவங்களுக்கு கூரை கூட இருக்காதுங்க, வெறும் மரத்துக்கு கீழேயோ இல்ல காட்டுலயோ இருப்பாங்க.
கோவில் கட்டணும்னு சொல்லி எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே அந்த கோவில் கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க கன்னிமா கோயில் அப்படின்னு சொல்லி. அது வந்து மரத்துக்கு கீழே தாங்க இருக்கு. அதுக்கு எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே மேல கூரை போடவே முடியல. கூரை போடவும் கூடாது அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ கூரை இல்லாம தான் இருக்கும். கோயிலை சுத்தியும் கட்டடங்கள் இருந்தாலுமே அந்த கருவறை வந்து கூரை இல்லாம தான் இருக்குங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குலதெய்வம், அதுக்கான வழிமுறைகள் இருக்கும். பொதுவா வந்து குலதெய்வ வழிபாடு வீட்டுல, அதாவது வந்து சாத்வீக தெய்வமா இருந்தா வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். உக்கிரமான தெய்வமா இருந்தா வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது இப்படின்னு நிறைய முரண்பட்ட கருத்துக்கள்லாம் இருக்கு. அது அவங்கவுங்களுடைய விருப்பங்க, அது அவங்களுடைய குலதெய்வம். ஏன்னா எந்த குலதெய்வமும் அந்த குலத்தை அழிக்காது, சாபம் கொடுக்காது. நிறைய பேர் குலதெய்வ சாபம் இருக்கு, குலதெய்வ கட்டு இருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்குமே அதுல எனக்கு எந்த ஒரு உடன்பாடுமே கிடையாதுங்க. குலதெய்வம் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள். நம்ம மேல சின்னதா ஒரு வருத்தம் இருக்குமே தவிர கோபம் இருக்குது, சாபம் விடுறது அந்த மாதிரிலாம் எந்த தெய்வமும் பண்ண மாட்டாங்க. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்துங்க. ஸோ குலதெய்வ வழிபாடு அப்படின்றது உங்களுடைய வழிமுறைகள் என்னென்ன, உங்களுடைய மூதாதையர்கள் எப்படி வழிபாடு செஞ்சாங்களோ அந்த முறையில வழிபாடு செஞ்சுக்கலாம். தெரியாதவங்களுக்கு இலுப்ப எண்ணெய் ஊத்தி ஒரு நாள் வச்சுக்கலாம். நம்ம ஒரு 48 நாள் வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கும் ஒரு ஆவல் இருக்கும், தினமுமே ஏத்துறமே நமக்கு எதுவும் தெரியல அப்படின்ற பட்சத்துல ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் வச்சுட்டு இந்த தீபத்தை ஏத்தும் போது கண்டிப்பா நடக்குங்க. நான் எல்லா முயற்சியும் செஞ்சுட்டேன், ஒரு தீபம் ஏத்தனா எனக்கு குலதெய்வம் தெரிஞ்சிடுமா, நான் ஓலை சுவடியெல்லாம் கூட பார்த்துட்டேன் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்க கூட நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. அதாவது பெரிய பெரிய டாக்டர் கிட்ட கூட போய் குணமடையாத ஒரு நோய் கூட சின்னதா நம்ம தெருவுல ஒரு டாக்டர் இருப்பார், அவர் சொல்லி வந்து அந்த நோய் வந்து சரியாகும். அதே மாதிரிதாங்க இந்த வழிமுறையும். நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்றவங்க கூட வீட்லயே இந்த எளிமையான தீப வழிபாடு செஞ்சா குலதெய்வம் காட்டி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகுங்க. ஏன்னா இந்த விஷயத்த பாக்குறவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் குலதெய்வம் ஏதோ உங்களுக்கு வந்து சொல்ற மாதிரி நினைச்சுக்கோங்க, நல்லதே நடக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பத்தின சந்தேகம் ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.